தாகம் எடுக்குதே brother, தாகம் எடுக்குதே தண்ணீர் தாகம் எனக்கு எடுக்குதே தாகம் எடுக்குதே brother தாகம் எடுக்குதே அருகில் இருக்குதே சிஸ்டர் அருகில் இருக்குதே தண்ணீர் பைப்பு அருகில் இருக்குதே பீறிட்டு போகும் தண்ணீரை வாயால் உறிஞ்சி குடிக்கலாமே சிஸ்டர் குடிக்கலாமே நல்ல யோசனை brother நல்ல யோசனை அதுவும் சரிதான் உன் யோசனை நடனம் ஆடுறேன் நான் நடனம் ஆடுறேன் ஆடியோவை பிளே செய்து நடனம் ஆடுறேன் படம் பிடிக்கிறேன் நான் படம் பிடிக்கிறேன் கேமிரா கேர்ள் நான் படம் பிடிக்கிறேன் செல்போன் கேமிரா இங்கே இருக்கு நடன திறமை உன்னிடம் இருக்கு இன்னும் ஏன் தயக்கம் உனக்கு இன்னும் ஏன் தயக்கம் உனக்கு படம் பிடிக்க நான் இருக்க வெள்ளி நடனம் நீ ஆடே பாடல் வார்த்தையை சொல்லி சொல்லி நீ ஆடே கில்லி போல நீ ஆடே எகிரி குதித்தே நீ ஆடே அரபு நடனம் வெள்ளியுமே குர்தீஷ் நடனம் தனியாகவுமே ஆடுறேன் பாரு சிஸ்டர் சிஸ்டர்.